இந்த பூமியே எங்கள் சாமி அம்மா. பப்ளிஸ், ஏன்டி பப்ளிஸ் இப்படி படுத்திருக்க?
பவுடர்
டிவி சவுண்ட குறைங்க.
மூடி பவுடர்
வாங்க சரண்ராஜ், கார்த்திக், வேல்முருகன் வாங்க. வணக்கம், இரவு வணக்கம் அனைவருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வாங்க அனைவரும். ரேவதி லைவுக்கு வாங்க.
தெரியும்.
தர்மராஜ் கண்ணன் வாங்க. கண்ணன் வணக்கம். கண்ணன் எப்படி இருக்கீங்க? கண்ணன் லைக் போடுங்க. வரவங்க ஒரு ஆளா இருந்தாலும் ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க.
அப்படிதான். இது ஒரு மாதிரி நான் என்ன பண்றேன், இந்த இடத்த விடுறதுனால இந்த இடத்த
I love you. 4 பேர் இருக்கீங்க, லைக் போடல பாத்தீங்களா?
அதனால உள்ள விட்டு தான் நான் எடுக்கிறேன். அதனாலதான் பேண்டேஜா போனேன்.
இங்க பூமியே சாமி. அனைவரும் என்னோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க. ஏன் வீடியோ பார்க்க மாட்டீங்க? லைவ் பாருங்க, யாரும் வீடியோ பார்க்க மாட்டீங்க. வீடியோ யாருக்கும் பிடிக்கலையா? பிடிக்கலன்னா சொல்லுங்க. ஹாய் ரேவதி அக்கா வாங்க வாங்க. சஞ்சு எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? டீ குடிச்சிட்டு இருக்கேன் சஞ்சு. நான் வந்து எங்க வீட்டுக்காரர் வந்த உடனே சரண்ராஜ் டீ குடிச்சிட்டு இருக்கேன். வந்த உடனே எங்க வீட்டுக்காரர் டீ கேட்டாரு, அதனால டீ போட்டு குடிச்சிட்டு. ஏன் சரண்ராஜ், நான் என்ன உங்களுக்காகவா போட்டிருக்கேன்? நீங்க எடுங்கன்னா எடுக்கிறதுக்கும், நான் போடுனா போடுறதுக்கும், நான் எனக்காக போட்டிருக்கேன். சரியா?
எவ்வளவு?
டின்னர் ஃபினிஷ் அக்கா? இல்லை, இப்பதான் இட்லி ஊத்த போறேன். இந்த சாம்பார் வைக்கணும்.
கம்பெனிக்கு உட்காந்துட்டு.
கம்பெனி.
<laughs>
போர் அடிச்சிருச்சு. எத்தனை போனீங்கன்னா இந்த துணி இருக்கவே இருக்காது. நானு ஸ்கூலுக்கு நானே தனியா போயிட்டேன்னு வச்சுக்கேன், ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம.
சும்மா லைட்டா.
ஏண்டா லைவ்ல பேச வரீங்களா? நீங்க என்னத்துக்கு தான் வரீங்க?
நான்
அதை எடு இதை எடுன்னு என்ன ஒரு மரியாதை தான் இல்லாத தனமா பேசிட்டு இருக்கீங்க, சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்கீங்க.
ரத்தனா.
ஆ? இப்படியெல்லாம் பேசக்கூடாது தெரியுமா தெரியாதா? லைவ்ல வந்து ஆயிரக்கணக்கான பேர் நூறுக்கணக்கான பேர் லைவ்ல பாக்குறாங்க.
காலையிலயா? அவ என்ன அசிங்க அசிங்கமா திட்டுறா.
இப்படிலாம் பேசலாமா? தப்பு இல்லையா?
லீவ் போடு, லீவ் போடு,
ஒன்றும் பயந்துடாதீங்க, நான் மிரட்டவெல்லாம் இல்லை.
தனியா போய் மாட்டிக்கிட்டான்.
அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லணும்.
நானும் சாதனா 12 மணி லீவ் போட்டேன்ப்பா.
பட் வந்து அழகா இருக்கேனா?
நேத்து என்னால முடியல, உடம்புலாம் வலிச்சுது. சாதனா என்ன பண்ணா, ஏன் முடியாது அப்படின்னு சொன்னான்.
இது வந்து என் பிறப்புல வந்ததுங்க.
வீட்டுனா நாளைக்கு உடம்பு முடியல.
அழகுன்றது வந்து என்னோட பிறப்புல வந்தது. அதனால வந்து
என்ன சொல்லிட்டேன், அவ என்கிட்ட சொல்லிட்டா. ரத்னா வீட்டுக்கு வந்துட்டா.
லிப் சூப்பர்.
அவ சொல்லி
ஓகே, நல்லா இருக்கா? Thank you beauty.
7 மணிக்கு கிளம்பி அவ வீட்டுக்கு வந்துருச்சு பைத்தியம் அது.
எப்போ?
காலையில இன்னைக்கு ரத்னா. அவ வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வருவா. அவ அவளை கூட்டிட்டு தான் வருவாளா. வீட்டுக்கு வந்துட்டு எப்படி சண்டை வருது ஒரு வார்த்தை சொல்லி போயிருக்கேன். அவளை புடிச்சு கழுவி கழுவி ஊத்திட்டு போயிருக்கான் சாயங்காலே.
அழகா ஒரு வார்த்தையை போடுங்க.
நான் வந்திருந்தேன்னு வச்சுக்கோ, நிறுத்தி திட்டிட்டு போயிருப்பா. எப்படியோ தப்பிச்சுட்டேன். அவ போன
ஒரே நிமிஷம், இட்லி ஊத்திட்டு இருக்க, வந்துடுறேன்.
அதை பார்த்தா தப்பு பார்க்கும்போது அப்படி வார்த்தை போயிட்டு
அவள்கிட்ட சொல்லிட்டேன், நீ லீவ் போட சொல்லி அவளை எதுக்கு லீவ் போட சொன்ன, என்னை பலிகடாவாக்கிட்டீங்களேடி அப்படின்னா.
உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு என்னையவா?
இதுக்கெல்லாம் அக்கௌண்ட்ஸ்ல டெஸ்ட்,
என்னை பண்ணிக்கிட்டா நீ ஒரு நாளைக்கு கூட என் கூட இருக்க முடியாது, பரவாயில்லையா?
அந்த வடாட்டு முடிச்சிருப்பா. மிஸ் கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்கோம்.
நானானப்பட்ட எங்க வீட்டுக்காராலேயே என்கிட்ட சமாளிக்க முடியல, நீங்க எல்லாம் ஏமாத்துறோம்.
டெஸ்ட்டுக்கு லீவ் போடுறீங்க.
டெஸ்ட்டுக்கு எனக்கு உடம்பு வலிக்குன்னா நான் லீவ் போட்டேன். டெஸ்ட் எப்படியா இருக்கும், ஓபி அடிச்சு விட்டுருவேன், விட்டாவது அடிச்சு விட்டுருவேன். அது வந்து டியூஷன் வேற போலையா, நேற்று போனது வந்து அந்த அக்கா என்ன பண்ணிடுச்சு, யூனிட் டெஸ்ட் எழுதுன்னு
ம்.
ஸ்கூல்ல வந்துட்டு எழுதிட்டாங்க ஆல்ரெடி, அதவே எழுத சொல்லிட்டா பைத்தியம்.
ம்.
வேற வழி இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. அக்கௌண்ட்ஸ் எழுத சொல்லி போயாச்சுன்னாங்க. அக்கௌண்ட்ஸ் எடுத்து அக்கௌண்ட்ஸ் படிச்சிட்டேன். சரி போயிடலாம்னு பார்த்தா உடம்பு முடியல வேற, காலெல்லாம் அவ்வளோ வலி.
4XL 4XL ஓகேவா?
அதனால என்னால் போக முடியல. ஆனா எப்படியாவது
வீரமணி வாங்க, வீரமணி வணக்கம். இரவு வணக்கம் வீரமணி, எப்படி இருக்கீங்கோ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
லீவ் பாவம்.
உங்க லைஃப்லாம் எப்படி போகுது? ஷேர் பண்ணுங்க.
இதுல பத்தலப்பா, கம்மியா தான் திட்டுனாங்க.
போது எல்லாம் பிளான் பண்ணி எப்படி போட முடியும்?
யாரு?
ஒரு ஆள் போட்டு ஒரு ஆள் உட்காந்து.
இவரு எட்டு மணிக்கு தான் பாப்பா.
ஏன் இந்த மாதிரி 20 ரூபா தர மாட்டேன்.
30 ரூபா தர மாட்டேங்குது.
அக்கா நலமா? நல்லா இருக்கேன் வீரமணி அக்கா. வாங்க வாங்க வீரமணி. ஹாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்காதவங்க வீடியோ போய் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இல்லை இதை விட டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது நல்லா இருக்குன்னா சொல்லுங்க, நாங்கள் அது மாதிரி பண்ணுறோம். எதுவுமே சொல்லாமல் இருந்தீங்கன்னா எப்படி என்ன போடுறது வீடியோ?
அது இப்படி கிராஸா வச்சுக்கலாம்ல.
என் நண்பர்களாகிய நீங்கள் தான் சொல்லணும். நேற்று ஆமாம், இல்லை இல்லை.
இது எல்லாத்தையும் எப்படி இருக்கு? இது எப்படி கல்யாணத்துல பாத்துட்டாங்க? ஓ my daddy, அசிங்கப்படுத்தாதீங்க.
என்ன சமையலா? ஆமாம், நல்ல தம்பி, நல்ல தம்பி. புண்ணியமூர்த்தி, புண்ணியமூர்த்தி வாங்க, வணக்கம். இட்லி ஊற்றிட்டுருக்கேன். இட்லி சலும்பார். இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் இட்லி சலும்பார்.
My God daddy. இந்த இது இருக்கு. அதெல்லாம் மறந்துட்டேன். உனக்கு இருக்கா?
எங்கள் பூமியே எங்கள் சாமி அம்மா.
ஆ, கூப்பிடுறேன்.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ஸ்ரீரங்காவில் இருந்து. அப்படியா? Okay okay.
அது எங்க மட்டும் இவ்வளோ இருக்குன்னு அவங்க இருக்கிறேன். அவங்க சீக்கிரம் முடிச்சாதான் இங்க அதை கூட முடிக்க மாட்டேன். போன தடவை ஏன் தெரியுமா போன தடவை ஏன் தெரியுமா?
How are you sister? Guna Vijay, Guna Vijay. என்ன? நான் ஓன் வண்டி டிரைவர் பண்றேன். ஆனா வண்டி லோக்கல்ல சகோதரி டிரைவ் பண்ணவா லாங்ல போவாக்கா?
ஏற்கனவே இடத்துல போடுவோம்.
உங்களுக்கு எங்க சவாரி வரும் அங்கதான் நீங்க போய் ஆகணும். லோக்கல்ல லாங்ல போறதான்னு கேட்டா நான் என்ன சொல்ல?
யார்கிட்ட பயப்படும்.
How are you? Hi.
பிசாசு நல்லா இருக்காது. அளவுக்கு தான் இருக்கு.
நன்னா இருக்கேன், பேஷாயிட்டு இருக்கேன். குணா விஜய் வாங்க வாங்க குணா விஜய்.
ஓ, உன்ன மாதிரியே இருக்குது பாப்பா. ஆமா. நான்லாம் பழைய காலத்து நாய். ஆ, சேம். நாய் நாய் நாய். இல்ல, உன்னோட உங்களுக்கு அதுல
நான் டிரைவர், வண்டி நல்லா லாரி கண்டெய்னர் வண்டி ஓட்டுவேன். நீங்கள் கண்டெய்னர் வண்டி ஓட்டுங்க, நீங்கள் லாரி ஓட்டுங்க, எனக்கு என்ன? அதே நான் நல்லா ஓட்டுவேன். இதெல்லாம் ஒரு கமெண்ட்டா? நான் கேட்டேன்னா நீங்கள் எப்படி வண்டி ஓட்டுவீங்கன்னு.
ஏம்மா அவள்கிட்ட அடிவாங்க?
மேலும் சில காதல் திருமணம் இருப்பிடங்களில் சந்திக்கலை. சுவாசம். ஆஹா. போ, நேற்று ஃபோன் பண்ணி கேட்டிருக்கா. ஏப்பா இதுரப்பா.